இந்த ஜோதிடர் மட்டும் ஏன் 200 ரூபாய் வாங்குகிறார்? அந்த ஜோதிடர் ஏன் 5000 10,000 வாங்குகிறார்? அதுவும் 20 நிமிடம் மட்டுமே பலன் சொல்கிறார். ஜாதக பலன் கேட்க விரும்பும் வாடிக்கையாளரின் ஜாதகத்தில் விரயங்களை, நஷ்டங்களை, செலவுகளை தரும் 12ஆம் இடமும் 12ஆம் அதிபதியும் நல்ல வலுவுடன் இருப்பார். ஆடம்பரத்தை குடிக்கக்கூடிய சுக்கிரனும் அதனுடன் தொடர்பில் இருப்பார். அவர்கள் அதிக செலவு செய்துதான் ஜாதகத்தை பார்க்க வேண்டும். 12ஆம் இடமும் 12ஆம் அதிபதியும் சுக்கிரனும் சற்று வலு குறைந்தவர்கள் குறைந்த கட்டணத்தில் பலன் சொல்லும் ஜோதிடரை அணுகுவார்கள். அந்த வாடிக்கையாளர் பணக்காரராக இருந்தாலும் கூட, அதே சமயம் ஏழையாக இருந்தாலும் விரயஸ்தானம் வலுப்பெற்று இருந்தால் கடன் வாங்கியாவது பிரபல ஜோதிடர்களையும் அதிகம் ஃபீஸ் வாங்கும் ஜோதிடர்களையும் பார்ப்பார்கள். இந்த வீடியோவின் லிங்க் பட்டனில் ஜோதிடர்கள் அதிக கட்டணம் வாங்குவது ஏன் என்ற வீடியோவின் லிங்க் உள்ளது, அதையும் பார்க்கவும்.